இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிகழ்வுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். காலையில வீடியோல நம்ம வந்து போர் நிறுத்தம் பத்தியான செய்திகள் என்ன வந்திருக்குது, அது இல்லாம ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை பத்தியும் அல் ஜசீரா முடக்கப்பட்டதை பத்தியும் பார்த்தோம். இன்னும் மீதம் நிறைய செய்திகள் வந்திருக்கு. அதை குறித்து நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். மிக முக்கியமாக ஒரு சந்தோஷமான செய்தியோடைய ஆரம்பிக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மத்திய காசாவிலையும் கான் யூனிஸ் பகுதியிலையும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஆயிட்டாங்கன்னா தயாராகிட்டாங்க மீட்டெடுக்கிறதுக்கு அவங்களுடைய இடத்தை. அதனால வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இளைஞர்கள்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து அந்த தெருக்கள்ல இருக்கக்கூடிய உடைந்த கட்டிடம்லாம் இருக்கும்ல எல்லாத்தையுமே அகற்றி அதை அப்படியே சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே நுழைய முடியாத மாதிரி இருக்கும். அங்க தெருன்னு எதுவுமே சொல்ல முடியாது. என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா பக்கம் வான் தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் கட்டிடம் எல்லாம் இடிஞ்சு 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 எல்லா பக்கம் விழுந்திருக்கும். அதை பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னா ஒரு மைதானம் மாதிரி இருக்கு. மைதானத்துல அங்கங்க வந்து எப்படி இருக்குன்னா இடிஞ்சு போன கட்டிடங்கள் குவியலாக இருக்குது. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப கான் யூனிஸ் மத்திய காசாலையும் வந்து இளைஞர்கள் வந்து அதை சரி செய்யக்கூடிய பணியை தொடங்கி விட்டாங்க. இப்ப வந்து தண்ணீர் போகக்கூடிய குழாய்கள்லாம் இருக்கும்ல, அதை எல்லாத்தையும் வந்து அந்த வழிகளை வந்து சரி செய்திருக்காங்க. இப்ப முதல் கட்டமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்களா, இப்ப மறுபடியும் அந்த இடத்துக்கு குடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. யாரெல்லாம்னா மத்திய காசால வீடு யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய வீடுகள்ல எந்த பகுதியெல்லாம் வந்து இடிஞ்சிருக்கோ அந்த பகுதியெல்லாம் அகற்றி விட்டு அங்க கையில கிடைக்கக்கூடிய கல்லு அங்க இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து அவங்க தங்குற மாதிரி இப்ப வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே அவங்களுடைய பணியை எடுத்திருக்காங்க. நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து நமக்கு என்ன செய்தி வந்துட்டு இருக்கு, ஐநால இருந்து சொல்லியிருக்காங்க அந்த இடத்தை வந்து துப்புரவு பண்றதுக்கு ஒட்டுமொத்தமா வந்து அதை வந்து சரி செய்யறதுக்கு அந்த குப்பைகளை அகற்றக்கே காசாவுல பதினாறு வருஷம் ஆகும்னு சொன்னாங்க. இரண்டாவதா என்ன சொன்னாங்கன்னு பார்க்கும்போது எண்பது வருடங்கள் ஆகும் திரும்ப மீண்டு அதை அமைக்கிறதுக்குன்னு. நாம கூட இந்த தகவலெல்லாம் நம்ம நேற்றைய வீடியோல கூட சொல்லியிருப்போம். அப்படி உலகமே ஆய்வாளர்களே சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலையில அந்த மக்கள் இன்னும் போரே முடியல. ஆனா வந்து என்ன பண்ணிருக்காங்க, நம்பிக்கையோடு அவங்க வந்து அந்த அந்த இடத்தை வந்து மீட்டெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் வந்து அங்க கட்டிடத்தை அமைக்கிறதுக்கான வேலைகளை இளைஞர்களும் அங்க இருக்கக்கூடிய மக்களுமே ஈடுபடுறாங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கை ஒரு துளி கூட சாகல. கட்டிடத்தை மட்டும்தான் அழிச்சிருக்காங்களோ தவிர இஸ்ரேல் ராணுவம் அந்த காசா மக்களுடைய நம்பிக்கை இவங்க வந்து அழிக்கவே இல்லை. எண்பது சதவீதம் கான்யூனிஸ்ல அழிஞ்சிருச்சாமா. எண்பது சதவீதம் அழிஞ்ச அந்த பகுதியவே மீட்டெடுக்கிறதுக்காக இவங்க உள்ள நுழைஞ்சிட்டாங்க. இன்னும் போர் முடியாத நிலைமையினா இவர்கள்லாம் வந்து மீண்டு எழுந்து வருவதுங்கிறது ரொம்ப நீண்ட காலம். அவர்கள் சொன்ன மாதிரி எண்பது ஆண்டுகள்லாம் ஆகாது. அம்மா சொல்றாங்க எங்களுக்கு அஞ்சு ஆண்டுகள் போதும், நாங்க மீண்டு வந்துருவோம் அப்படிங்கிறாங்க. எப்படி வந்து அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி இருந்துச்சோ அந்த மாதிரி எங்களால செய்ய முடியும்னு சொல்றாங்க. அவ்வளவு வேகமாக அவர்கள் புலனாய்வு செய்து கொண்டிருக்கிறாங்க. அது இல்லாம சில ஆய்வாளர்கள்லாம் சொல்றது வந்து அமைப்புகள் அந்த அறிக்கையெல்லாம் வெளியிடும் போது அவங்க உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க பாலஸ்தீன மக்கள்னு சொல்றாங்க. இது ஒன்றே போதும் அவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படலை அப்படிங்கிறதுக்கு சான்றாக இருக்கு. அவங்க அங்க இருக்கக்கூடிய வீடுகள் மேலையும் சொத்துகள் மேலையும் அவங்களுடைய பாசத்தையோ ஆசையோ வைக்கல. அவங்க அந்த நாடு சுதந்திரம் பெறணும் அப்படிங்கிறது மேலதான் அவங்களுடைய ஆசையை வச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த மக்கள் எவ்வளவு தாக்கியும் கூட எங்களுக்கு உயிர் போதும், எங்களுக்கு இடம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வெளியேறவில்லை. திரும்ப அதே இடத்துக்கே குடி வர பார்த்துட்டு இருக்காங்க. சேஃபா இருக்கக்கூடிய பகுதியில இருந்துக்கலாம், இதுவரையும் வந்து அங்க ஏற்கனவே அழிஞ்சுதானே இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கல. நம்ம இடம் அது, நாம போய் நம்ம மீட்டெடுத்துதான் ஆகணும்னு சொல்லி அந்த மக்கள் அங்க போயிருக்காங்க.
அவர்களை விட தைரியமானவர்களை நம்ம பார்க்கவே முடியாது. அதுவும் இவ்வளோ உடனடியாக இவங்க மாற்றி அமைப்பாங்க அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக இருக்கு. பல யுகங்கள்ல ஆகாது, சில ஆண்டுகள்ல அவர்களும் அவர்களுடைய இயல்பான வாழ்க்கையை வந்து அடைந்து கொள்வாங்க அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷமான விஷயம்தான். அதே நேரத்துல இந்த போர் நிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த போர் நிக்கிறத பத்தி நம்ம காலையிலயும் சொல்லியிருந்தோம், பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஹமாஸ் வந்து நம்பிக்கையோட தான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இஸ்ரேல் பிரதமர் நாங்க ரஃபாவை தாக்குவோம்னு சொல்லிட்டு ஒத்த கால நின்றுட்டு இருக்காங்கன்னு சொன்னோமா. இதுக்கு நடுவுல இப்ப அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது அமெரிக்கா சொல்றாங்க, இஸ்ரேல் சொல்றதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, நாங்க சொல்லிடுறோம், அவங்களால வந்து உங்களை அடிக்கவே முடியாது, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த பிணை கைதிகளை மட்டும் விட்டுறீங்க, அந்த பிணை கைதிகள்னாலதான் இப்ப இந்த போர் நடக்குது, நீங்க பிணை கைதிகளே தூக்கிட்டு வராம இருந்தா திருப்பி அடிச்சிருக்கவே மாட்டாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப அமெரிக்கா என்ன பண்றாங்க, சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க. நாங்க சொல்றோம்ல, நீங்க நம்புங்க, நீங்க என்ன பண்ணுங்க, பிணை கைதிகளை விடுங்க, இப்ப தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கோங்க. ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு இப்ப ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நீங்க வந்து தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டு பிணை கைதிகளை வந்து விட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நாங்க அவங்கள போர் செய்யவே விட மாட்டோம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஏமாற்று வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கு. தெளிவா சொல்லிட்டாங்க ஹமாஸ் தலைவர்கள், நீங்க எழுத்து வடிவத்துல கொடுங்க, உங்களெல்லாம் நம்பவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து நாங்க போர் செய்ய மாட்டோம்னு சொன்னாவே நெத்தன்யாகுவையும் ஜோ பைடனும் யாரும் நம்ப மாட்டாங்க. இதுல நெத்தன்யாகு போர் செய்வேன்னு சொல்லிட்டு இருப்பாராமா, இன்னொரு பக்கம் ஜோ பைடன் வந்து அவங்கள நான் செய்ய விட மாட்டேன், நான் சொன்னா கேட்டுப்பாங்க, நம்ம பாத்துக்கலாம், அந்த பிணை கைதிகளுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, தாக்குதல் நடத்த விட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்க நம்பிக்கையோட விடுங்கிறாங்க. இத்தனை கொலையும் பண்ணி போட்டு இவங்க மேல நம்பிக்கை வச்சு தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்கணும்னு சொல்லி வேற ஹமாஸை இப்ப வந்து ரொம்பவே வற்புறுத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கத்தார் மூலமாகவும் இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது எஜிப்ட் மூலமாகவும் அவர்களை வந்து வற்புறுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இருக்கு. அதுலயும் ஹமாஸ் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அதுல வந்து ஒரு சிலது வந்து எட்டப்பட்டுருச்சு. ஆனா நிரந்தர போர் நிறுத்தங்கிறதோ இல்ல வந்து மீட்டு கொடுக்கக்கூடிய இடத்தையோ அதெல்லாம் அவங்க வந்து ஒத்துக்கல. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நட்சரின் பகுதின்னு ஒரு பகுதியை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க இவங்க. எங்கன்னா வடக்கு காசாவுக்கும் மத்திய காசாவுக்கும் நடுவுல ஒரு பகுதியை பிடிச்சி அதுதான் நட்சரின் பகுதின்றாங்க. அதுலதான் வந்து என்ன பண்ணாங்க, ராணுவ தளத்துல இப்ப கட்டிட்டு இருக்காங்க. அந்த ராணுவ தளத்துலதான் இப்ப ஒரு மூணு ராணுவ தளமாவது சுக்கு நூறா போயிருச்சுங்கிறத கடந்த ஒரு வாரமா நம்ம செய்திகள்ல பாத்துட்டு இருக்கோம். அது இல்லாம அந்த இடத்துலதான் என்ன பண்றாங்க, மிதக்கக்கூடிய பாலத்தை கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப அதை பத்தி என்ன செய்தி வந்திருக்குன்னா, அதை அப்படியே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்களாமா அங்க வந்தவங்களா. என்னாச்சுன்னா, இவங்க வந்து ஹமாஸ் தொடர்ந்து வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க ஒண்ணும் எங்க மக்களுக்கு கொண்டு வந்து சாப்பாட்டை கொடுக்க கூடாது, நீங்க வந்து எங்கள்கிட்ட கொடுத்துடணும், நாங்க தான் விநியோகம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இல்ல நாங்க தான் கொடுப்போம் அமெரிக்கா சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில ஹமாஸ் வந்து நாங்க நிச்சயமாக வந்து உங்க மேல தாக்குதல் செய்வோம்னு சொன்னதை ஒட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப அந்த மிதக்கக்கூடிய பாலத்தை அப்படியே மிதக்க விட்டுட்டு இவங்க பாட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த வேலை வந்து முடியக்கூடிய ஓரத்துல வந்து அந்த வேலை முடியாம அப்படியே கைவிடப்பட்டுள்ளது. அந்த வேலை நடந்தா யாருக்கு நல்லதுன்னு பார்த்தா ஒட்டு மொத்தமா இஸ்ரேல் ராணுவத்துக்கு தான் நல்லது. ஏன்னா அதன் மூலமாக ஆயுதத்தை கொண்டு வந்து ரஃபாவை தாக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த மிதக்கக்கூடிய பாலத்தையும் அவங்க கட்டுறாங்க. சாப்பாடை கொடுக்கறதுக்காக கண்டிப்பா கிடையாது. அவங்க அப்படி ஒரு காரணத்தை முன் வச்சு வராங்க. இப்ப தாக்குதல்னு சொல்லணும், அந்த வேலையை விட்டுட்டாங்க. அப்ப பார்க்கும்போது அந்த நட்சரின் பகுதியும் சரி, அங்க இருக்கக்கூடிய பாலத்தையும் சரி, எதையுமே வந்து அவங்களால சீராக செய்ய முடியல. ஹமாஸை மீறி உள்ள வந்துடுறாங்க, செய்யறாங்க. ஆனா முடிக்கிறாங்கன்னு பார்த்தா முடிக்கிறது இல்ல. இப்ப வந்து பார்த்தா அவங்க அங்கிருந்து நாங்க ஃபுல்லா வெளியேறோம் அப்படிங்கிறதை வந்து போர் நிறுத்தக்கூடிய ஒப்பந்தத்துல ஏத்துக்கிறாங்க. அது இல்லாம வடக்கு காசாக்குள்ள மக்கள் எல்லாம் போட்டும், நாங்க ஒரு தடையும் விதிக்கலன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறாங்க. ஆனா நிரந்தர நிறுத்தத்தை பத்தி மட்டும் பேச மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்துல ஹமாஸ் மேல என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீன மக்கள்கிட்ட வந்து இவங்க எங்களுடைய நிபந்தனைக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு வந்து போர் நிறுத்தி கொடுக்கணுங்கக்கூடிய ஆசை அவர்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பாலஸ்தீன மக்களை வழிகெடுக்கிறாங்க. எப்படி இஸ்ரேல்ல வந்து மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு அவங்க அரசுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த கஷ்டத்தை பாலஸ்தீன மக்கள் கொடுக்கணும் அங்க இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு அப்படிங்கிறதா யாருடைய ஆசையாகவும் குறிக்கோளாகவும் இருக்குதுன்னு பார்த்தா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அப்படி ஒரு குறிக்கோள். அவங்களுக்கு இப்ப என்னன்னா அமெரிக்கால மாணவர்கள் போட்டு உசுரை வாங்கி எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்குள்ள யாருதான் விட்டு வச்சா வினை கைதிகளுக்காக கேட்கறாங்க, மக்கள் நிம்மதியா வாழ முடியாதுன்னு கேக்குறாங்க, ஹிஸ்புல்லாக்கு பயந்துட்டு வந்து போராடுறாங்க, அது இல்லாம எதிர்கட்சி போராடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா அழுத்தமும் இஸ்ரேலுக்கும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது மக்கள் அப்படியே வந்து ஹமாஸுக்கும் அந்த கஷ்டம் வரணும். அப்படி வந்தா என்ன ஆயிரும்னா கண்டிப்பா இவங்க மக்களுக்காக தானே இத்தனையும் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, அந்த மக்களையே தூண்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையிலும் இப்ப வந்து இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டு இருக்கு. அதனாலதான் ஹமாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்படி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறக்காக இவங்க போர் நிறுத்தறதுக்குன்னு கூப்பிட்டு போரே நிறுத்த மாட்டேன்னு சொன்னாலும் சரி ஒவ்வொரு தடவையும் பேச்சுவார்த்தையில போய் நம்ம கலந்துட்டு வரணும், அப்பதான் மக்களுக்கு என்னவா இருக்கும், நம்ம மேல நல்ல அபிப்பிராயமாவே இருக்கும், அவர்களுக்காக தான் நம்ம போராடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டு தராம வந்து ஒவ்வொரு பேச்சுவார்த்தையிலும் முடிந்த அளவுக்கு அவங்களுடைய நெகிழ்வுத்தன்மையை காட்டிட்டே இருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசாம கொஞ்சம் கொஞ்சம் அவங்க இறங்கி இறங்கி போறாங்க. சொல்றாங்க எங்க மக்களுக்காக தான் நாங்க இவ்வளவு இறங்கி போறோம்னு சொல்லிட்டு அவங்களும் தகவல்களை வெளியிட்டுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இவங்க வந்து அடிபணியவே மாட்டாங்க, அடிச்சு அடிச்சுதான் இவங்களை அடிபணிய வைக்கணும்ட்டு. ஆனா அதுக்குள்ள வந்து மக்களை வழி கெடுத்துட்டா அது வந்து ரொம்பவே சிக்கலா போயிடும். நாடு சுதந்திரம் பெறவே பெறாது. முப்பத்தையாயிரம் பேர் இறந்ததுக்கு அப்புறமும் வந்து அவங்களுடைய சௌரியத்துக்கு போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுலயும் முப்பது பிணை கைதிகளா எங்களுக்கு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. முப்பது பிணை கைதிகள்லாம் விட்டுட்டோம்னா அவனுங்க முக்கியமா ஒரு முப்பது பேர்த்த கேக்குறாங்க அப்படின்னு சொன்னாவே மத்தவங்களெல்லாம் அவங்களுக்கு அவசியம் இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிணை கைதிகள்லாம் வெளியே விட்டுட்டாவே அந்த மக்களுக்கு காசாவுக்கு ஆதரவு இல்லாம போயிடும். என்ன இனப்படுகொலை செஞ்சாலும் இப்பவே யாரும் கேட்கறது இல்லை. அதுக்கப்புறம் காசா மேல அணுகுண்டே வீசினாலும் சரி, ஒட்டுமொத்த காசா மக்களையும் அழிச்சாலும் சரி, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. கத்தார் மட்டும் என்ன செய்ய முடியும்? மத்தியஸ்தனம் தான் பண்ணுவாங்களே தவிர அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அந்த பிணை கைதிகளை ஒருத்தவங்க கூட நாங்க விட மாட்டோம், நீங்க நிரந்தர நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிற வரையும் சொல்லிட்டு ஹமாஸ் இன்னைக்கு விடாப்பிடியாக இருந்துட்டு இருக்காங்க.
அடுத்து காசாவில நேற்று நடந்த தாக்குதல் எல்லாத்தையும் பார்க்கும்போது காசாவில் இருக்கக்கூடிய பதினாலு குழுக்களும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நேற்று வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. எதற்காகன்னு பார்த்தா காசாவுக்குள்ள இவங்க என்ன சொன்னாங்க, வடக்குக்கு வந்து கரீம் அபு சலீம் அப்படிங்கக்கூடிய அந்த வழியாக உணவை அனுப்பி விட்டுருவோம்னு சொன்னாங்க. ஆனா சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்கன்னா சொன்ன மாதிரிலாம் செய்யவே இல்லை. ஏதோ ஒன்னு ரெண்டு ட்ரக்குகள் தான் வந்துட்டு இருக்கு. அங்க வடக்கு காசாவில ட்ரக்குகளே வர மாட்டேங்குது. பத்தாவதுக்கு வரக்கூடிய ட்ரக்குகளை நிறுத்தி அங்க இருக்கக்கூடிய பைத்தியக்கார ஜியோனிசர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த உணவை எல்லாம் கீழே போட்டு அதை காலில் மிதிச்சு நாசம் பண்ணக்கூடிய காட்சிகளை வந்து இப்ப நேத்து கூட வந்து ஷார்ட்ஸ்ல எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி பைத்தியக்கார வேலையில அவங்க ஈடுபட்டு இருக்கிறனால நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பதினாலு குழுக்களும் சேர்ந்து அந்த பக்கம் ஏன் விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்க வான் தாக்குதல் பண்ணிருக்காங்க. அது இல்லாம அல் குத்தூஸ் படை என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் ஏவிய ஸ்கைலாக் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவு விமானத்தை நேத்து வந்து தரையிறக்கி வச்சிருக்காங்க. அவங்க அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா டிஸ்மேண்டில் பண்ணி அப்படியே லைனா பார்ட் பார்ட்டா எடுத்து வச்சு வீடியோவே போட்டிருக்காங்க. அவங்க இப்படி வந்துச்சு நாங்க இறக்கியிருக்கோம், அதை வந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம் ஹேக் பண்ணிருக்கோம்னு காட்டுறாங்க. அதுல வந்து பார்க்கும்போது லேபிள் கூட பிரிக்கல, அந்த அளவுக்கு புதுசா இருக்கு. அதெல்லாம் தான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இங்க இந்தியாவில இருந்து கூட வாங்கியிருந்தாங்க. ஒரு பக்கம் அமெரிக்கால இருந்து கொடுக்குறாங்க, ஜெர்மனில இருந்து கொடுக்குறாங்க, இந்தியா கூட ஏற்கனவே அவங்க டைப் வச்சிருந்தாங்க. அதனால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இங்கிருந்து அந்த விமானத்தை எல்லாம் வாங்கியிருந்தாங்க, ஹெர்மஸ் விமானத்தெல்லாம் வாங்கியிருந்தாங்க. இது வந்து ஸ்கைலாக் ட்ரோனு. இதெல்லாம் வந்து செய்யறக்கே மில்லியன் கணக்கான டாலர்ல இவர்களுக்கு செலவு இருக்கும். அவ்வளோ வந்து அதிநவீன தொழில்நுட்பத்தோட இருக்கக்கூடிய ட்ரோன்களை தான் வந்து இவங்க ஹேக் பண்ணியிருக்காங்க. மறுபக்கம் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே நேற்றைய தினம் சொல்லியிருப்போம், பஹ்ரைன்ல இருந்து ஒரு புதுசா ஒரு குழு ஈரானுடைய சப்போர்ட்ல வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்கன்ட்டு. நேத்து மறுபடியும் அவங்க தாக்குதல் செஞ்சிருக்காங்க. ஈழ துறைமுகத்தை நோக்கியே வந்து அவங்க தாக்குதலை செஞ்சிருக்காங்க. அதுவும் பேலஸ்டிக் ஏவுகணைகளை வீசியிருக்காங்க. இதுவரையும் வந்து பேலஸ்டிக் ஏவுகணையை யார் யூஸ் பண்ணதில்லைன்னா ஹமாஸ் யூஸ் பண்ணதில்லை. அதே மாதிரி யார் யூஸ் பண்ணதில்லைன்னு பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவும் வந்து பேலஸ்டிக் ஏவுகணையில யூஸ் பண்ணல. அதை யூஸ் பண்ணக்கூடிய ஆட்களே பார்த்தா ஈரான் தான் வந்து யூஸ் பண்ணாங்க. இந்த தடவை தாக்குனாங்களே இஸ்ரேலே, அப்ப அவங்க யூஸ் பண்ணாங்க. பேலஸ்டிக்ங்கிறது ரொம்ப தொலை தூரத்துல இருந்து வரக்கூடியதா இருக்கும். அதனால அவங்க பஹ்ரைன்ல இருந்து அப்படி ஒரு ஏவுகணை தாக்குதலும் பண்ணியிருக்காங்க. நல்லா அடி வாங்கிட்டு அப்படியே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளக்குள்ள குமுறு குமுறுன்னு குமுறிட்டு இருக்காங்க. வெளியே சத்தம் விடாம என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாத மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் போன்ல வீடியோ எடுத்து நிறைய வீடியோக்களே அப்லோட் பண்ணிட்டே இருக்காங்க. அதை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு டெலீட் பண்றதே அவங்களுக்கு ஒரு வேலையா போயிருச்சு. லோக்கல் நியூஸ் சேனல்ல அந்த வீடியோ வந்திருக்குது. அப்படின்னா இப்ப என்னன்னா அரபு நாடுகள் பார்க்கும்போது ஈரானுடைய தலைமையின் கீழே வந்து பஹ்ரைன்ல இருந்தும் சரி, ஈராக்ல இருந்தும் சரி, ஹிஸ்புல்லாவாகட்டும், ஹமாஸ் ஆகட்டும், ஹவுதீஸ் ஆகட்டும் மாத்தி மாத்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. ஐந்து முனைகள்லயுமே தாக்குதல் வந்துட்டு இருக்கனால ரொம்ப பதற்றத்துலதான் இப்ப இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்காங்க. அதனாலதான் தொடர்ந்து மக்களும் என்ன பண்றாங்கன்னா போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சேதம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு வெளியே வராதனால தகவல் தெரியறதுலையோ தவிர இஸ்ரேலும் சேர்ந்துதான் பற்றி எரிந்து கொண்டிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.